அனைவருக்கும் வணக்கம். இது டிஎன்டி. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா பன்னீர் பட்டர் மசாலா சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க video க்குள்ளே போகலாம். இப்போ நான் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பெரிய பெரிய சைஸில் அறுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி மூணு மீடியம் சைஸ் தக்காளி. இதெல்லாம் இப்போ நம்ம நல்லா மிக்சியில் மைய அரைச்சிடலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி விழுத நல்லா அரைச்சாச்சு. இதை ஃபைன் பேஸ்டாக இருக்குங்களா. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டாக எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பொடியாக நறுக்கியிருக்கேன். சோம்பு, சீரகம், பட்டை, பிரியாணி மசாலா ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். ரோஜா இதழ் முத கொண்டு அதை இதில் சேர்த்துப்போம். நல்லா பொரிஞ்சிருச்சு. நான் இப்போ இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் தக்காளி விழுது பார்த்தீங்கன்னா நல்லா விழுவிழுன்ட்டு நல்லா மைய அரைச்சிருக்கணும். இப்போ இதுலேயே தேவையான என்னென்ன மசாலா சேர்க்கலாங்கிறத பார்ப்போம். மிளகாய் பொடி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரகப்பொடி, தனியா பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், இது பார்த்தீங்கன்னா மஞ்சப்பொடி, இது கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. காரம் வந்து உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு. நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதை அலசினா மாதிரி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிளகாவோட அந்த காரத்தோட வெடிப்பு போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு நல்லா எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சு வரும். அது வரையும் நல்லா இதை சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். இப்படி அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு நாலஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். இதை போட்டு இப்போ மைய அரைச்சிக்கலாம். இப்போ நான் முந்திரியையும் பாதாமையும் அரைச்சி வச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா எண்ணெயும் மசாலாவும் நல்லா பிரிஞ்சதுக்கப்புறம் தான் இதை நான் ஊற்றுறேன். மிளகா வடிப்புலாம் நல்லா போயிருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா இதை நல்லா இந்த மசாலாவோட இந்த நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஏன்னா இது ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி தன்மையை கொடுக்கும். அதனால ஓரளவு நம்ம அந்த இது விழுதை வந்து கொஞ்சம் லிக்விடாக வச்சுருந்தா போதும். இதை ஊற்றினோம்னா அப்படியே கட்டியாக கிரிப்பாக பிடிச்சிரும். ஆனால் பக்கத்துல இருந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் சிம்மில். அதுக்குள்ளே பன்னீரை கட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பன்னீரை எடுத்திருக்கேன். இதை இப்போ கட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு சைஸ் என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி இந்த ஷேப் அளவுக்கு எடுத்துக்கிறேன் பன்னீர் எல்லாம். அதே மாதிரி எல்லாத்தையும் நறுக்கி, உங்களுக்கு இதை விட சின்னதாக வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி நறுக்கி போட்டுக்குங்க. நான் இன்றைக்கி பன்னீரை வறுக்க போகிறது கிடையாது. இது நல்லா ஃப்ரெஷ் பன்னீர், இப்போ தான் வாங்கிட்டு வந்தது. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இந்த பன்னீரை வறுக்கலை, அப்படியே தான் ஃப்ரெஷ்ஷாக போட போகிறேன். இப்படி போட்டு நம்ம சமைச்சோம்னா அதுவும் ஒரு five two minutes three minutes இருந்தால் போதும், நமக்கு நல்லா வந்து வெந்திருக்கும். நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வேக விட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டால் போதும், டேஸ்ட்டாக இருக்கும். இது இது மாதிரி எடுத்து சாப்பிட்டோம்னா. விருந்தாளி டக்குன்னு வீட்டுக்கு வந்தாங்களா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை போட்டு அழகாக டக்கு டக்குன்னு அரைச்சி ஊற்றி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் அழகாக ரெடி ஆயிரும். அழகாக வரவங்களுக்கும் நம்ம விருப்பப்பட்டதை சர்வ் பண்ணலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா கையிலேயே இப்படி நல்லா நசுக்கி நசுக்கினீங்கன்னா அப்படி பவுட்ரு மாதிரி ஆகிடும். இதை பார்த்தீங்கன்னா அப்படி தூவி விட்டு கிண்டிடுங்க. இதுதான் இதுக்கு மெயின் ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா இதுதான். இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒன்றும் இல்லை, வெந்தய கீரையோட இலை தான் இது. அதை தான் நம்ம இதை இதில் சேர்த்துக்கிறோம். இது கூட இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பொருள் சேர்க்கணும். நான் இதில் வெண்ணிலா எசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ட்ராப்ஸ் மட்டும் தான் சேர்க்குறேன். இது சேர்த்திங்கன்னா கூட கொஞ்சம் இதோட டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதே மாதிரி அது கூடயே ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தலையை நல்லா நம்ம பிச்சு இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு ஈஸியான ப்ரிப்ரேஷனில் பன்னீர் நம்ம வீட்டிலேயே செஞ்ச paneer butter masala ready. Paneer butter masala gravy ready ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே சிம்பிளாக எப்படி செய்யறதுங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, நான், அப்புறம் தோசை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் தொட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம நெய் சோறு வைக்கிறோம் இல்லையா, அது தொட்டுக்க சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இந்த video பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.